வணக்கம். Manarkeniயில் T N P S C பொது தமிழில் T N P S C new syllabus வைஸில் அலகு ஒன்றில் சேர்த்து எழுதுக பார்க்கலாம் வாங்க. ஆல்ரெடி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் சேர்த்து எழுதுக நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு உங்கள் ஆதரவை தாங்க. ஏழாம் வகுப்பு சேர்த்து எழுதுக முழுவதும். வான் ப்ளஸ் ஒலி வானொலி. வான் ப்ளஸ் ஒலி வானொலி. ஒப்புமை ப்ளஸ் இல்லாத ஒப்புமை இல்லாத. ஒப்புமை ப்ளஸ் இல்லாத ஒப்புமை இல்லாத. கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் கிழங்கெடுக்கும். கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் கிழங்கெடுக்கும். நேற்று ப்ளஸ் இரவு நேற்றிரவு. நேற்று ப்ளஸ் இரவு நேற்றிரவு. நேரம் ப்ளஸ் ஆகி நேரமாகி. நேரம் ப்ளஸ் ஆகி நேரமாகி. வேட்டை ப்ளஸ் ஆடிய வேட்டையாடிய. வேட்டை ப்ளஸ் ஆடிய வேட்டையாடிய. கல் ப்ளஸ் அலை கல்லலை. கல் ப்ளஸ் அலை கல்லலை. வாசல் ப்ளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். வாசல் ப்ளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். இன்று ப்ளஸ் ஆகி இன்றாகி. இன்று ப்ளஸ் ஆகி இன்றாகி. என்று ப்ளஸ் உரைக்கும் என்றுரைக்கும். என்று ப்ளஸ் உரைக்கும் என்றுரைக்கும். எவன் ப்ளஸ் ஒருவன் எவன் ஒருவன். எவன் ப்ளஸ் ஒருவன் எவன் ஒருவன். இவை ப்ளஸ் எல்லாம் இவை எல்லாம். இவை ப்ளஸ் எல்லாம் இவை எல்லாம். வார்ப்பு ப்ளஸ் எனில் வார்ப்பெனில். வார்ப்பு ப்ளஸ் எனில் வார்ப்பெனில். கட்டி ப்ளஸ் அடித்தல் கட்டியடித்தல். கட்டி ப்ளஸ் அடித்தல் கட்டியடித்தல். எழுத்து ப்ளஸ் ஆணி எழுத்தாணி. எழுத்து ப்ளஸ் ஆணி எழுத்தாணி. மாறி ப்ளஸ் ஒன்று மாறி ஒன்று. மாறி ப்ளஸ் ஒன்று மாறி ஒன்று. ஓடை ப்ளஸ் எல்லாம் ஓடை எல்லாம். ஓடை ப்ளஸ் எல்லாம் ஓடை எல்லாம். இன்பு ப்ளஸ் உருகு இன்புருகு. இன்பு ப்ளஸ் உருகு இன்புருகு. அறம் ப்ளஸ் கதிர் அறக்கதிர். அறம் ப்ளஸ் கதிர் அறக்கதிர். இவை ப்ளஸ் இல்லாது இவை இல்லாது. இவை ப்ளஸ் இல்லாது இவை இல்லாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.